கடந்த முறை எத்தனையோ சவால்கள், எத்தனையோ வசைபாடுகளை சந்தித்துதான் அண்ணன் திருமா அவர்களை நாம் வெற்றி பெற வைத்தோம். இந்த முறை அதற்கெல்லாம் வேலை கிடையாது. காரணம், தமிழ்நாடு கடந்து இந்தியா ஒன்றியம் முழுவதும் மோடிக்கு எதிரான அலை வீசிக்கொண்டிருக்கிறது. இந்தியாவில் ஏற்பட்ட அரசியல் வெற்றிடத்தை நமது கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு நிரப்பியிருக்கிறார். எனவே அந்த வகையில் இந்த முறை அண்ணன் திருமா அவர்களை கடந்த தேர்தலை விட கூடுதலான வாக்குகளை பெற்று வெற்றி பெற வைக்க வேண்டும். அவர் மூலம்தான் RSS கணக்கு தீர்க்கப்பட வேண்டும். பெரியாரும் அம்பேத்கரும் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் கண்ட கனவை 21ஆம் நூற்றாண்டில் கணக்கு தீர்க்கிற ஆற்றல் RSS என்கிற சிங்க கூட்டம், ஆரிய கூட்டம் வாலாட்டாமல் இருக்க வேண்டுமானால் சிறுத்தை என்கிற எழுச்சி திசை எட்டும் பரவிட வேண்டும். அதற்காக எங்கள் காலம் உள்ளவரை.